நம்ம அன்பு கூர்றவங்கள்ட்ட சில நேரம் ரசிக்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, அவங்கள்ட்ட எதுவுமே நல்லது இல்லை, நம்முடைய அன்புக்கு அவங்க தகுதியானவர்களே இல்லை. ஆனாலும் அன்புக்கு தகுதியானவர்களாக இல்லாததையும் அப்படிப்பட்ட ஒரு அன்பும் இருக்குல்ல. அவங்கள்ட்ட நல்லது இல்லைனாலும் அவங்கள அன்பு கூர்றோம், அவங்களுக்கு நன்மை செய்யணும்னு பார்க்குறோம் இல்லையா? அந்த விதமான அன்புன்னு இருக்குது. கடவுள் நம்மளை எப்படி அன்பு கூர்றாரு? தேவன் நம்மளை எப்படி அன்பு கூர்றாரு? நம்மகிட்ட இருக்கிற நன்மையை பார்த்து அன்பு கூர்றாரா? கிடையாது. நம்மகிட்ட எதுவுமே இல்லாத போது, நாம் பாவிகளாக இருக்கப்போ, நாம் அவரிடத்துலேருந்து தூரமாக இருக்கிறப்போ, நம்ம பலவீனர்களாக இருக்கிறப்போ, நாம் அவருக்கு சத்துருக்களாக இருக்கிறப்போ, நம்மகிட்ட எந்த நல்லதும் இல்லை, நம்ம அக்கௌண்ட்டில் ஜீரோ, இன்னும் கேட்டால் மைனஸில் நம்ம இருக்கிறப்போ, அப்போவே நம்மளை அன்பு கூர்ந்தார். நமக்காக சொந்த குமாரனை அனுப்பி நமக்காக குமாரனை சிலுவையில் மரிக்க செய்து நமக்கு ரட்சிப்பை அருளுகிறார். நம்மகிட்ட எதுவுமே இல்லாதப்போ, நம்மகிட்ட ஒரு நன்மை இல்லாதப்போ நம்மளை அன்பு கூர்ந்தார். கடவுள் நம்மளை அன்பு கூர்ற விதம் அது. ஆனால் நாம கடவுள் அன்பு கூர்ற விதம் அது கிடையாது. அவர் நம்மளை ஃபர்ஸ்ட் பார்க்குறப்போ நம்மகிட்ட ரசிக்கிற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனால் அவர் அன்பு கூர்றப்போ அது வேற. அவர் இப்படி அன்பு கூர்ந்ததுனால அவர் என்ன அன்பு கூர்ந்ததை பார்த்தே நான் ரசிச்சு அன்பு கூர்றேன். இது வேற விதமான அன்பு, கரெக்டா? நாம கடவுளுக்கு செலுத்துற அன்பு வேற விதம். அவர்கிட்ட இருக்கிற நன்மையை பார்த்து நாம் அன்பு கூறுகிறோம். அவர்கிட்ட பெற்ற நன்மை நிமித்தமாய் அவரை அன்பு கூறுகிறோம். அவர் நம்மை அன்பு கூர்ந்ததுனால நாம் அவரை அன்பு கூறுகிறோம். அது மட்டும் இல்ல, அவரை உத்து பார்க்க பார்க்க தான் தெரியுது, ஐயோ இவர் ஒரு வைரத்தை போல. இன்னும் பார்க்க பார்க்க தான் தெரியுது இவர்கிட்ட இருக்கிற மகிமை வேற லெவல். சிருஷ்டிப்பில் இருக்கிற மகிமையை காட்டிலும் மேலான உன்னதமான ஒரு மகிமை. அந்த வைரத்தின் ஒவ்வொரு பக்கமும் எப்படி ஜொலிக்குதோ, ஷைன் ஆகுதோ, இயேசுவை நீங்கள் பார்க்க பார்க்க அவர் மகிமையாக தெரிவார், மகிமையாக தோன்றுவார். ரசிக்கிறதுக்கு இன்னும் அதிகமாக இருக்கு. நான் சொல்றது புரியுதாங்க உங்களுக்கு? கடவுளை கண்டு ரசிக்கிறீங்களாங்க? அது இல்லைன்னா அப்போ அவர் மேலே ஒரு அன்பு இல்லைன்னு அர்த்தம்ன்றேன். ஏன்னா அதுவும் இருக்குது. ஏன்னா அவர்கிட்ட ரசிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்கே. அது மட்டும் இல்லை, வெறும் ரசிக்கிறது, என்ஜாய் பண்றது, வியந்து நிற்பதுன்னு மட்டும் இல்லாம அவருக்கு உண்மையா இருப்பது. அவருக்கு கடவுளை நாம் அன்பு கூர்றோம்னா அவருக்கு உண்மையாய் இருக்கு. அவர் நமக்கு உண்மையா இருக்கிறது வேற பக்கம், அது அவர் உண்மையாக தான் இருக்கிறாரு. ஆனால் நாம அவரை அன்பு கூர்றோம்னா நாம் அவருக்கு உண்மையாய் இருக்கிறோம். எப்படி ஒரு மனைவி தன் புருஷனுக்கு உண்மையாய் இருக்கிறாளோ, பாருங்க, இதெல்லாம் பார்த்து நம்ம கற்றுக்கலாம் கடவுளை எப்படி அன்பு கூறணும். ஒரு மனைவி புருஷன் அன்பு கூறுறதுனுடைய சிறந்த உதாரணத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். நாம் கடவுளுக்கு அந்த விதத்தில் உண்மையாய் இருக்க வேண்டும். அந்த உண்மை, அந்த கமிட்மெண்ட்டு, அதெல்லாம் கூட.